தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை கூட கலைத்தவன் தானே நீ. என்னடா ஆட்சி நடத்துறீங்க? என்னடா கட்சி நடத்துறீங்க? இப்படி ஓட்டு காசு கொடுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிற ஒரு கட்சி, கேவலமான கட்சி திமுக தவிர வேற ஏதாவது இருக்கா? அந்த திருமாவளவன் கட்சிக்காரவன் தகராறு பண்ணி பாத்தீங்கன்னா உடனே அங்க மட்டும் பிரிச்சாங்க. அப்புறம் சாயங்காலம் பிரிச்சுட்டாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், திருமாவளவனுடைய இருந்த நற்பெயரை அவரே கெடுத்துக் கொண்டார். ஏன்னா முத முத ஏற்றத்தாழ்வை ஒழித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அவருடைய வாரிசு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து கொடுத்து அரசியலை கொண்டு வந்து நிலைப்படுத்தியது அதிமுக ஆட்சி. ஐம்பத்தி நாலு ஆண்டுகள்ல என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கின்றதுக்கு இதுவெல்லாம் வரலாற்று சாதனைகள். இதையெல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம், ஒரு இயக்கம் குறுகிய காலத்தில் இவ்வளவு காலம் இந்த இயக்கம் பீடு நடை போடுகிறது. எல்லாருடைய விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட முறை இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இதுதான். இன்னைக்கு சாமானியன் ஒருத்தர், சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர் தான் இந்த இயக்கத்துக்கு தலைமையேற்றிருக்கிறார். படிப்படியாக அரசியலில் வளர்ந்து கழக பொதுச் செயலாளராக இன்றைக்கு முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் அவர் பதவிக்கு வரும்போது என்ன மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார்களா? இந்த ஆட்சியை நடத்த முடியுமா ஸ்டாலினா இவர் எடப்பாடியார்னால் என்று ஸ்டாலினே கேள்வி பேசினார். பொங்கல் இருந்து அந்த திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னார். அத்தனை பேர் பேச்சையும் தவிடுபடியாக்கி நாலு ஆண்டுகள் மூன்று மாதம் சிறப்பான ஆட்சி கொடுத்தார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அவர் கொண்டு வந்தது மும்முனை மின்சார திட்டம், மின்ன விவசாயிகளுக்காக குடிமராமத்து திட்டம், எவ்வளவு பெரிய திட்டம், தூர்வா. அதே மாதிரி அத்திக்கடவு அணுசக்தி திட்டம், மூணு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி, மூணு முறைங்க. அம்மா ஆட்சியில இரண்டு முறை தேர்தலை கூட்டுறவு தேர்தலை நடத்தியது அதிமுக ஆட்சியில. உன்னால ஒரு தேர்தல் இந்த நடத்த முடிஞ்சதா? தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை கூட கலைத்தவன் தானே நீ திமுக ஆட்சி. இந்த ஆட்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை கலைத்தது அந்த ஆட்சி. இவங்களால் கூட்டுறவு தேர்தலை நடத்த முடிந்ததா? மீண்டும் எடப்பாடியார் வருவார், மீண்டும் கூட்டுறவு தேர்தல் நடத்தப்படும், ஜனநாயக முறைப்படி கூட்டுறவு தேர்தல் நடத்தி காட்டுவார் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி இப்ப மாதிரி இல்லை, மழை மெதுவாக பெய்யுறது, மிக போதுமான அளவு பெய்யுது, அப்புறம் விட்டுருது. ஆனா நம்ம காலத்துல புயல், அம்மா காலத்துல சுனாமி, நம்ம கஜா புயல், எத்தனை புயல்களை சந்தித்தோம். அந்த மாதிரி ஒரு புயலை இவங்க சந்தித்தார்களா?
வறட்சி, எங்க பார்த்தாலும் குடிநீர் பஞ்சம், இதையெல்லாம் போக்குனார் நம் புரட்சி தமிழர் எடப்பாடியார். இயற்கை சீற்றத்தின் போது பாத்தீங்கன்னா விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம், இந்தியாவிலே அதிகமாக பயிர் காப்பீட்டு திட்டம் வாங்கி கொடுத்த ஒரு அரசு என்றால் அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாருடைய அரசு. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் நிலை கொடுத்த இந்த திமுக தலைமை போட முடியுதா? இங்க இருக்கிற அமைச்சர்களால் போட முடியுதா? என்னடா ஆட்சி நடத்துறீங்க? என்னடா கட்சி நடத்துறீங்க? மதுரை மதுரை மக்கள் இலட்சம் வாங்களா? நாங்க கேள போயிடுங்களா? நீதி கேட்ட மதுரை மண், நீதிக்கு தலைவனான மதுரை மண், நீதிக்கு தலைவனாகாத மதுரை மண்ணிலே நக்கீரர் வாழ்ந்த பரம்பரை நாங்கள். எங்க மதுரையிலே இப்படிப்பட்ட ஒரு அவலம் நடக்கலாமா? மதுரை மக்கள் நீங்க தான் பதில் கூற வேண்டும். வர்ற தேர்தலில் ஆணவத்தோடு அமைச்சர் பேசுறாங்க, நாங்க பத்து தொகுதியில வென்றெடுப்போம். பத்து தொகுதியில என்ன வென்றெடுக்கிறேன்னா என்ன சொல்றான்? மக்களுடைய இயலாமையை பயன்படுத்தி ரூபா வாக்கு வாக்குக்கு ரூபாய் அடைத்து அதை பிரிச்சலாம். இன்னைக்கு பிரிச்சுட்டாங்க மாடுகள்லாம் பிரிச்சு இவனுக்கு அசைன்மெண்ட் ஆயிரம் ஓட்டுக்கு ஒருத்தன், அவனுக்கு இவ்வளவு ரூபா நீ வாக்காளருக்கு கொடுக்கணும். இப்படி ஓட்டு காசு கொடுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிற ஒரு கட்சி, கேவலமான கட்சி திமுக தவிர வேற ஏதாவது இருக்கா? நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல தனித்திருந்த ஆட்சியில சாதனை சொல்லி ஓட்டு ஆட்சிக்கு வந்து அண்ணா திமுக. நீ சாதனை சொல்லி ஓட்டு வாங்க முடியுமா? நீ என்ன சாதனை சொல்லுற? எந்த சாதனையும் சொல்ல முடியும். அறுபத்தி ஒன்பது கவுன்சிலர் இருந்து ஒரு கவுன்சிலர் என தேர்ந்தெடுத்து ஒரு நாலஞ்சு கவுன்சிலர் கூட இல்லையா தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு மேயரை தேர்ந்தெடுக்க துப்பு கட்ட ஆட்சி தானே இந்த ஆட்சி. ரெண்டு அமைச்சர் அறிவிக்கிறாங்களே, அவங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனைன்னு பத்திரிகையில சொல்றான். எனக்கு என்னமோ அது இருக்கிற மாதிரி தெரியல. யாரும் தகுதி இல்லாதவன்னு கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், பேசாம மாநகராட்சியை கலைச்சிட்டு போயிருங்களே, உங்க கவுன்சிலரா கலைக்க சொல்லிருங்களே, ரிசைன் பண்ண சொல்லிருங்களே மேயர். அதுதான் நான் முதலமைச்சரை கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த மதுரை வடகிழக்கு பருவமழை போது போன தடவை நம்ம முதலமைச்சர் வந்தார், மதுரைக்கு வந்தார்ல, நடைபயணமா வந்தாரு. வந்தாரா என்னம்மா? என்ன பேச மாட்டேங்கிறீங்க நீ யாரும்? வாங்க இந்த பக்கம், வாங்க இந்த பக்கம், நான் சொல்ற மாட்டேன் கேளுங்க, நான் உண்மையா என்ன சொல்றேன். முதலமைச்சர் வந்தாரா இல்லையா? நடைபயணம் வந்தாரா இல்லையா? பார்த்தாரா இல்லையா? அப்ப நம்ம பந்தவனுடைய வாய்க்கால அவரை பாத்திரக்கூடாது.
அந்த கழிவுநீர் ஓடை, அந்த கழிவுநீர் ஓடைய இவங்க பாத்திரக்கூடாது. அவர் அலங்கார பாத்தீங்கன்னா அலங்கார வந்து திரைச்சியில கட்டுறோம் கட்டுறோம் கட்டிக்கிட்டே இருக்கார். ரெண்டு கிலோமீட்டர் கட்டியிருக்காங்க. அது எனக்கு ஒருத்தர் போட்டார், நான் போட்டேன், நான் என்னுடைய வலைதளத்துல போட்டேன். எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே அப்படின்னு அந்த பாட்டை போட்டு போட்டோம். பார்த்தா வைரல் ஆயிடுச்சு, எல்லா டிவியும் ஒளிபரப்பாங்க. உடனே முதலமைச்சர் முதலமைச்சருடைய பார்வைக்கு எங்க உளவுத்துறை கொண்டு போன உடனே மாலையில பாத்தீங்கன்னா அங்க அது ஒரு தகராறு. திருமாவளவன் சகோதரர் திருமாவளவனுடைய போட மறைச்சு கட்டினாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற அந்த திருமாவளவன் கட்சிக்காரவங்க தகராறு பண்ணி பாத்தீங்கன்னா உடனே அங்க மட்டும் பிரிச்சாங்க. அப்புறம் சாயங்காலம் பிரிச்சுட்டாங்க. முதலமைச்சர் தெரிஞ்ச உடனே முதலமைச்சர் இறங்கி உடனடியாக உடனே ஒரு உத்தரவு, எண்பத்தி மூணு கோடி ரூபாய் சாங்ஷன், பாலம் உடனடியாக பந்தவுடி வாய்க்கால் சீரமைக்கப்படும், சுவர் எழுப்பப்படும் சொல்லி இப்ப மூணு ஆறு மாதம் நாலு மாசம் ஆச்சு, ஒரு நடவடிக்கையும் இல்லை.